வணக்கம். பள்ளிக்கு வந்த மாணவனின் பையில் இருந்த நோட்டை எடுத்து வாசிக்க சொல்லி மாணவனின் வாசிப்பு திறனை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் தாப்பலூர் ஒன்றியத்தில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் மாவட்ட உயர் அதிகாரிகள் உங்களை தேடி உங்கள் ஊர் திட்டத்தின் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது கோவிந்தபுத்தூரில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் வழங்கப்பட்ட காலை உணவினை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி ஆய்வு செய்தார். அப்பொழுது காலை உணவு சாப்பிடும் குழந்தைகளின் எண்ணிக்கை குறித்து கேட்டறிந்தார். மேலும் உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த மாணவர்களிடம் உணவின் தரம், சுவை குறித்து கேட்டு ஆய்வு செய்தார். இதனையடுத்து சாத்தம்படி அரசு நடுநிலைப் பள்ளியில் ஆய்வு செய்த ஆட்சியர் அப்பொழுது பள்ளிக்கு வந்த மாணவனின் பையிலிருந்து நோட்டை எடுத்து மாணவனிடம் வாசிக்க சொல்லி மாணவனின் வாசிப்பு திறன் குறித்து ஆய்வு செய்தார். அப்பொழுது கல்வியில் பின்தங்கியுள்ள மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என ஆசிரியர்களை கேட்டுக்கொண்டார். மேலும் அப்பகுதியில் தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த தூய்மை பணியாளரிடம் அவர்களின் குறைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்தார். அப்பொழுது கிராம மக்கள் சுகாதாரமாகவும் நோய் இல்லாமல் வாழ்வதற்கு முக்கிய காரணமாக இருக்கும் நீங்கள் தூய்மை பணியின் போது உரிய பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்த வேண்டும், கிராமத்தை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். ஆய்வில் பல்துறை அரசு உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
தூய்மை காவலர்களோட இன்ட்ராக்ஷன்
இப்பெல்லாம் கொடுத்துட்றாங்களா?
சானிடைஸ் பண்ணி சாப்பிடு.
ஊரு இங்கே தானா? ம்.
என்ன தம்பி நீ கொஞ்சமா வாங்கிட்ட? ஏன் வேணாமா உனக்கு? போதுமா?
வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டியா? யார் யார் இதில் வீட்டில் சாப்பிட்டு வந்தது? நீ சாப்பிட்டு வந்துட்டியா? அம்மா போட்டு வச்சுட்டாங்க காலையிலேயே.
தூய்மை காவலரா? எத்தனை வீட்டுக்கு போவீங்க? எல்லா வீட்டுக்கும். எத்தனை பேர் இருக்கீங்க? நாலு பேர் இருக்கீங்க. நாலு பேர் வந்து ஒரு ஆள் வந்து எவ்வளோ வீட்டுக்கு போகணும்? ஆல்டர்னேட்டிவாக போயிட்டு இருக்கீங்களா? எந்தெந்த மாதிரி குப்பை வாங்குறீங்க? அதை எப்படி குப்பை வாங்குறீங்க?